தமிழர்கள் அதிகம் வணங்காத ஒரு தமிழ் கடவுளை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவர்தான் இந்திர பகவான். பண்டைய தமிழர் பண்பாட்டில் நிலம் 5 வகையாக பிரிக்கப்பட்டது. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த திணைகளில் மருத நிலம், விவசாய நிலம் மிக முக்கியமானது. இந்த மருத நிலத்திற்கே தலைமை தெய்வமாக இருந்தவர் இந்திரன். அவர் தமிழர்களால் வணங்கப்பட்டவர். ஆனால் இன்றைய காலத்தில் நாம் அவரை பற்றி மிக குறைவாகத்தான் அறிந்துள்ளோம். ஏன் அவர் முக்கியமானவர் என்றால், அவர் விவசாயத்தை நேசித்தவர். மழை, நிலத்தடி நீர், பாசன வசதிகள், ஏரிகள், அணைகள், குளங்கள் இவை அனைத்தையும் தமிழர்களுக்கு வழங்கியவர் இந்திரன்தான். அவர் தியானத்தின் மூலம் வானிலை அறிவியல், மழை நேரம், புயல், வெள்ளம் ஆகிய அனைத்தையும் கணித்தார். மலைக்கண தெய்வமாக அவர் பாராட்டப்பட்டார். இவரே மருத நிலத்தின் காவலன், மறக்கப்பட்ட தமிழரின் மலைத்தலைவர் இந்திரன். இது போன்ற மறைந்த தமிழ் அறிவை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். கமெண்டில் ஓம் இந்திராய நம என்று எழுதுங்கள். நன்றி, வணக்கம்.